தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி ஆகஸ்ட் 15ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைக்கி நம்ம குற்றால அருவிகளோட நிலவரத்தெல்லாம் பார்ப்போம். அதுக்கு முன்னால் அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுறத ஃபால்ஸ் அப்டேட்டு இன்னும் மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வழக்கம் போல் ஃபஸ்ட்டு வந்து மெயின் ஃபால்ஸ் தான் போயிருந்தோம். போகும்போதே பார்த்திங்கன்னா அங்கே உள்ள கடையில் வந்து தீ விபத்து ஒரு 8 மணி இருக்கும். பார்க்கிங் ஏரியாவில் உள்ள ஒரு கடையில் தீ விபத்தாகி பக்கத்து கடைக்கும் பரவி ரெண்டு கடையில் உள்ள திங்ஸ் எல்லாம் எரிஞ்சு நாசமாகவே போயிடுச்சு. போன வருஷம் இதே போல் தான் அந்த சைடு உள்ள நடப்பாதையில் உள்ள கடையில் தீ விபத்தாகி அங்கே நிறைய கடைகள் எரிஞ்சுது. அதே மாதிரி இந்த வருஷமும் ஒரு தீ விபத்தாக இருக்குது. ஃபயரான கொஞ்ச நேரத்திலே காவல்துறையினர் தீயணைப்பு வீரர்கள்லாம் வந்து தீ அணைக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் மெயின் ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு பரபரப்பாக இருந்துக்கிட்டு இருந்தது. உள்ள ஃபால்ஸ் நிலவரம்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் லெவல் நேற்று எப்படி இருந்ததோ அதே போல் தான் இருந்தது. பெரிய லெவல் சேஞ்சஸ் எதுவுமே கிடையாது. ஏன்னா வந்து ஒரு பெரிய மழை வந்தால் மட்டும்தான் இனிமேல் வாட்டர் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் வந்தீங்கன்னா குளிச்சுட்டு போகலாம். பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீயாக தான் இருக்குது, ரொம்ப கூட்டம்லாம் இல்லை. கூட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்கன்னா நேற்று கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தெரியுது. ஒருவேளை காலை பொழுது அப்படிங்கிறதுனால பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் குற்றால அருவியில் குளிச்சுட்டு போகலான்னு வந்திருக்கலாம். லேடிஸ் சைடுமே இன்றைக்கி கொஞ்சம் கூட்டமாக தான் இருக்குது. ஒருவேளை டைம் ஆக ஆக கூட்டம் கம்மியாக வாய்ப்பு இருக்குது. கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா வெயில் பளிச்சுன்னு காலையிலே அடிக்குது. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். மற்றபடி மழைக்கு எந்த ஒரு அறிகுறியுமே இல்லாத மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபால்ஸ் போயிருந்தோம். ஃபைவ் ஃபால்ஸில் வந்து நேற்று கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி வாட்டர் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுது. கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும் இங்கேயுமே இன்றைக்கி நல்லா வெயில் அடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. மழைக்கு எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. ஆனால் நம்ம குற்றால கிளைமேட் ஒரு சில்லுன்னு ஒரு கிளைமேட் இருக்கும்ல, அது வந்து நம்ம ஃபைவ் ஃபால்ஸில் இருந்துக்கிட்டு இருக்குது. இதுதான் கிளைமேட் நிலவரம். பார்க்கிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஃபால்ஸில் வந்து ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. கூட்டம் வந்து நேற்று கம்பேர் பண்ணும்போது எல்லா அருவிகளையுமே கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் தெரியுது. ஒருவேளை காலை பொழுது அப்படிங்கிறதுனால இப்படி இருக்கலாம். போக போக கூட்டம் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஒர்க்கிங் டே பார்த்தீங்களா, பக்கத்தில் இருக்கவங்க குளிக்க வந்திருக்கலாம். ஒர்க்கிங் டே தானே. சாரி, இன்றைக்கி வந்து சுதந்திர தினம்லானே, அப்போ வந்து இன்றைக்கி லீவு தான். அதனால் இன்றைக்கி கூட்டம் குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபால்ஸ் நிலவரம். பார்க்கிங்குமே ஃப்ரீயாக தான் இருக்குது. இன்றைக்குமே நம்ம பழைய குத்தாலம் போகலை. ஏன்னா மெயின் ஃபால்ஸில் பரபரப்பாக இருந்துக்கிட்டு இருந்தது. அதனால் அங்கே நின்றுட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் அங்கே நின்னதுனால டைம் ஆனதுனால பழைய குற்றாலம் போக முடியலை. பழைய குற்றாலம் நிலவரம் இன்றைக்கி கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். பழைய குற்றாலம் நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வாட்டர் லெவல் வந்து ஒரு நார்மலான வாட்டர் லெவல். பார்க்கிங் பொறுத்த வரைக்கும் அரை கிலோமீட்டருக்கு முன்னக்கிட்டே நீங்கள் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போய் குளிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் பழைய குற்றால நிலவரம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா புளியருவி. புளியருவியில் வந்து கடந்த 3 நாளாக தண்ணி இல்லை. ஆனால் இன்றைக்கி கொஞ்சமாக தண்ணி வந்திருக்குது. யாருக்காவது புளியருவிக்கு போய் குளிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா இன்றைக்கி போய் குளிச்சுக்கலாம். ஆனால் என்ன அப்படின்னீங்க, வாட்டர் லெவல் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்துக்கிட்டு இருக்குது. புளியருவியை பொறுத்த வரைக்கும் பாசனத்துக்கு ஓப்பன் பண்ணுற தண்ணி தான் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் ஓப்பன் பண்ணி விட்டுருக்காங்க. எப்போனாலும் க்ளோஸ் பண்ணலாம். அதையும் நான் வந்து மென்ஷன் பண்ணிக்கிட்டேன்.
இங்கே கூட்டம் பார்த்தீங்கன்னா வாட்டரை விட கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே வாட்டர் லெவலை விட இந்த தண்ணிக்கு போதுமான கூட்டம் தானான்னு கேட்டிங்கன்னா அதை விட அதிகமான கூட்டம். மேலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்கா, கீழே பார்த்தீங்கன்னா ஒரு வேன் நிறையா இருக்குது. ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி போகிறவங்க வந்து புலியருவியை ஸ்கிப் பண்ணிவிட்டு மற்ற அருவிக்கு போய் குளிக்கிறது நல்லது. வாட்டர் லெவலுங்க கம்மியாக இருக்கிறதுனால கூட்டம் வந்து அதை விட அதிகமாக இருக்கிறதுனால குளிக்கிறதுக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்காது. ஸோ மற்ற அருவிக்கு போகிறது நல்லது. இதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம குற்றாலத்தோட ஆல் ஃபால்ஸ் அப்டேட்டு. நாளைக்கு வந்து குற்றால அருவிகளோட நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாய்.